தொடர்ந்து மகாபாரதத்தினுடைய சிறிய சிறிய சம்பவங்கள், சிறிய சிறிய கதாபாத்திரங்கள் அவைகளை கொஞ்சம் கொஞ்சமாக தினமும் ஒவ்வொரு கிளை கதைகளாகவும் சிந்தித்து வருகிறோம். மகாபாரதம் என்பது ஒரு மானுட தத்துவம். ரிக்வேதம், யசுவேதம், சாமவேதம், அதர்வண வேதத்தோடு ஐந்தாவது வேதமாக மகாபாரதத்தை நாம் நிலைநிறுத்தலாம். இந்த நான்கு வேதங்களின் எடையை விட இந்த அறநூல் என்று போற்றப்படுகின்ற மகாபாரதத்தினுடைய அறம் கொஞ்சம் கனமானது என்பதை நம்முடைய உலக மக்கள் ஒப்புக்கொண்டதுனால தான் அது பல்வேறு நூற்றாண்டுகள் கடந்து நம்மை வந்து சேர்ந்திருக்கிறது. ஆதி காலத்திலே இந்த கதை சொல்பவர்கள் யாராக இருந்திருக்கிறார்கள் என்று பார்த்தால், தெருக்கூத்து வாயிலாகவும், தோல் பொம்மை வாயிலாகவும், பின் நாடக வாயிலாகவும், பிறகு திரைப்படங்கள் வாயிலாகவும் பல்வேறு வகையில் மக்களை போய் சேர்ந்திருக்கிறது. அந்த வகையில் இன்றைய தினம் நாம் இந்த குரு வம்சம் வந்து பீஷ்மாச்சாரியார் வரைக்கும் நம்ம பார்த்தோம். அவங்களுடைய தகப்பனார் சாந்தனு, தாயார் காந்தி தேவி, கங்காதேவி என்பதையெல்லாம் நாம் பார்த்தோம். இதற்கு அடுத்த தலைமுறையாக பீஷ்மன் இளமை பருவம் எய்திய பிறகு அழகான தோற்றத்தோடு கரையிலே கொண்டு வந்து சேர்க்கிறாள் கங்காதேவி. இப்ப அந்த கங்காதேவியினுடைய ஞாபகம் மெல்ல மெல்ல சாந்தனுக்கு போக வேண்டும். அப்ப தன் தேரோட்டியை அழைத்து கொண்டு வருகிறான். அப்ப நறுமணத்தோடு சந்தன மணம் வீச ஒரு பெண் வந்து படகிலே அமர்ந்திருக்கிறாள். அவள்தான் சத்தியவதி. அவளை பார்த்தவுடன் கங்காதேவிக்கு ஒப்பான ஒரு பேரழகாக அப்சரசாக அவள் இருக்கிறார். அவளிடத்திலே இதயத்தை பறிகொடுத்து அந்த படகு போகிற வழியாகவே இவனும் பின் சென்று அவனுடைய தந்தையாரிடம் பெண் கேட்கிறான். பெண் கேட்கிற பொழுது அவன் சொல்லுகிறான், உனக்கு ஏற்கனவே ஒரு பிள்ளை இருக்கிறான், நான் என் பெண்ணை உனக்கு கட்டி கொடுத்தால் என்னுடைய பேரன் இளவரசனாகவோ பேரரசாகவோ வாய்ப்பே இல்லை, அதனால் அதற்கு உத்தரவாதம் கொடுத்தால் நான் தருகிறேன் என்ற பிறகு சாந்தனுடைய இதயம் பீஷ்மர் மீது பாசத்தை சொரிகிறது. எதுவும் சொல்லாமல் கிளம்பி அரண்மனைக்கு திரும்புகிறான். அதற்கு பிறகு சரியாக உண்ணாமல், வேட்டைக்கு செல்லாமல், உடற்பயிற்சியில் ஈடுபடாமல் இதுவே பறிகொடுத்தது போல் இளைத்து கொண்டே வருகிறான். ஏன்னா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்கள். இந்த முகவரியை படிக்க தெரிந்த பீஷ்மாச்சாரியா தந்தை ஏதோ ஒரு வாட்டத்திலே இருக்கிறார், என்ன என்று கேட்கிறார். தந்தையார் வெளிப்படையாக சொல்ல நாணுகிறார். எப்படி வயது வந்த ஒரு பையனிடம் சொல்ல முடியுமா? நான் இதுபோல் ஒரு பெண்ணை பார்த்தேன், அழகு வயப்பட்டேன், அவளை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அப்படி திருமணம் செய்வதாக இருந்தால் எனக்கு பிறகிற குழந்தையைத்தான் முடிசூட்ட வேண்டும் என்று முடிசூட்டலுக்காக காத்து கிடக்கிற பீஷ்மாச்சாரியிடமே எப்படி அதை சொல்ல முடியும் என்று தயங்குகிறார். இவருக்கு நன்றாக தெரியும். யாரை கேட்டால் இந்த உண்மையான விஷயம் தெரியும்? தேரோட்டிக்கு தான் தெரியும். அந்த ரகசியங்களை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் தேரோட்டிக்கு நன்றாக தெரியும். அப்ப தேரை எங்கே தந்தை மனதை பறிகொடுத்தாரோ அந்த இடத்திற்கே விடச் சொல்லுகிறார் பீஷ்மர். அங்கே செல்லுகிறது. அங்கே சத்தியவதியினுடைய தந்தையார் இது போல நிபந்தனைகளை விதிக்கிறார். உன் தந்தையார் வயப்பட்டார், பெண் கேட்டார், ஆனால் அடுத்து பட்டத்தரசனாக நீ காத்து கொண்டிருக்கிறாய், நான் அப்படி கொடுக்க மாட்டேன். என்னுடைய பேரன் நேரடியாக இளவரசனாகவோ அரசாகவோ முடிசூட்டுக்குள்ள கொடுத்த உறுதி அளித்தால் நான் பெண் தருகிறேன் என்று நிபந்தனை விதிக்கிறான். அப்பொழுது நான் வரமாட்டேன், நீங்கள் தைரியமாக என் தந்தைக்கு உங்கள் மகளை தாருங்கள் என்று கேட்கிறார். நான் எப்படி நம்புவது என்ற பிறகு சத்தியம் செய்கிறார். நீரிலே சத்தியம் செய்த பொழுது வானிலிருந்து தேவர்கள் பூமாரி பொழிந்தார்கள். சத்தியம், இன்னொரு பெண்ணையும் நான் நாட மாட்டேன், இன்னொரு திருமணமும் செய்து கொள்ள மாட்டேன், ஆதலால் எனக்கு புத்திர பாக்கியம் இருக்காது, அதனால் சத்தியமாக நான் உங்கள் வழி வம்சாவளிக்கே நான் பதவி பிரமாணம் செய்து வைக்கிறேன் என்று சத்தியம் செய்த பிறகு இந்த சத்தியவதிக்கும் சாந்தனுவுக்கும் திருமணம் நடக்கிறது. இவர்களுக்கு சாந்தனுடைய காலத்திற்கு பிறகு விசித்திர வீரியன் என்றொரு மகன் பிறக்கிறான். அந்த விசித்திர வீரியன் இந்த குரு வம்சத்தினுடைய அடுத்த தலைமுறையினுடைய தொடக்கமாக இருப்பது சத்தியவதிக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்ப இந்த விசித்திர வீரியனுக்கு பெண் பார்க்க வேண்டும். அதுல தான் இந்த பீஷ்மாச்சாரியா போய் அம்பிகை, அம்பாலிகா, அம்பிகான ஒரு 3 பேரை சுயம்பரத்தில் போய் வென்றெடுத்து வருகிறார். ஆனால் இந்த மூவரும் என்ன நினைக்கிறார்கள், பீஷ்மர் தான் தன்னை மணக்க போறாருன்னு நினைக்கிறாங்க. பீஷ்மர் ஆனால் அந்த 3 பேரை சிறையெடுத்து வந்தது விசித்திர வீரியனுக்காக. மற்ற இருவர் அம்பிகையும் அம்பாலிகாவும் ஒப்புக்கொண்டாலும் அந்த மூன்றாவதாக உள்ள அம்பிகா, நான் ஒருவரை திருமணம் செய்வதற்காக காதலித்து கொண்டிருக்க இந்த நிலைமையில நீங்கள் என்னை கடத்தி வந்து விட்டீர்களே, நீ அப்ப அந்த மன்னனையே போய் சேர் என்கிறார்கள். இவள் அந்த மன்னனை நாடி சேர்கிற பொழுது என்னை வென்று உன்னை சிறையெடுத்து போனது பீஷ்மர், நீ இப்படியாக வந்து நான் உன்னை ஏற்றுக்கொண்டால் நான் கோழையாகி விடுவேன், போரில் வென்றுதான் நான் அடைய முடிய வேண்டும் என்று திருப்பி அனுப்புகிறார். நீ பீஷ்மரையை மணந்து கொள் என்று. மீண்டும் அம்பிகா இந்த பீஷ்மரை நாடி வருகிற பொழுது, நான் திருமணமே செய்து கொள்ள மாட்டேன் என்று உறுதியளித்திருக்கிறேன், சத்தியம் செய்திருக்கிறேன், அதனால் திருமண பந்தமும் எனக்கு இந்த பாக்கிய வாழ்க்கையில் இல்லை என்று சொன்ன பிறகு, அதற்கு பிறகுதான் இந்த பெண்ணான பகட்டவள் ஆணாக மாறி அடுத்த பிறவியிலே சிகண்டியாக மாறி பீஷ்மாச்சாரியை கொல்லப்போகிறது இந்த மூன்றாவது பெண் தான் என்பதை நாம் இப்போ இதில் கவனத்தில் வச்சுக்கோங்க. நாம் அந்த இடம் வருகிற பொழுது இன்னும் விரிவாக சொல்லுவோம். இப்போ இதற்கு இடையிலே விசித்திர வீரியனும் இறந்து போகிறான். இதில் அம்பிகைக்கும் அம்பாலிகைக்கும் குழந்தை இல்லை. குழந்தை இல்லை என்ற உடனே பீஷ்மாச்சாரியாவும் அவருடைய தாய், இரண்டாவது தாய் சத்தியவதியுமே மனம் வெதும்பி போகிறார்கள். அடரா, குரு அம்சத்திற்கு ஆள் வேண்டும். அப்பெல்லாம் நியோகான்னு ஒரு முறை இருந்திருக்கிறது. பரிகார முறை போல் அந்த வீட்டிலே பெண்கள் குழந்தை இல்லாமல் இருந்தால் அந்த அவர்களுடைய பரம்பரையிலே ஞானியாக இருப்பவர்கள், சித்தர்களாக இருப்பவர்கள், சாமியார்களாக இருப்பவர்கள், சிறந்த வீரம் கொண்ட ஆண் துணையை இவர்களை நாடி அந்த குழந்தை பேறு இல்லாத பெண்களோடு சம்பவிக்க வைத்து அந்த குழந்தை இன்று கொண்டு அந்த வம்ச விருத்தி செய்வார்கள். இது அப்ப அந்த காலத்துல எப்படி பேர் அதுக்கு? நியோகா. அந்த நியோகா முறையில் இவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று பீஷ்மரை போய் நாடுகிறாள் சத்தியவதி. நீ இதுபோல் விசித்திர வீரனுடைய மனைவியாகிய அம்பிகையும் அம்பாலிகையும் இணைந்து நீ இந்த குரு வம்சத்திற்கு வாரிசை தர வேண்டும் என்று அதை கேட்டு திடுக்கிட்டு போகிறார் பீஷ்மர். நான் உங்களுக்கும் அந்த தாத்தாவிற்கும் தானே நான் சத்தியம் கொடுத்தேன், வேறொரு பெண்ணை மணக்க மாட்டேன், வாரிசுகளையும் உருவாக்க மாட்டேன், அவர்களுக்கு பட்டாபிஷேகம் செய்ய மாட்டேன் என்று நான் உறுதியே கொடுத்திருக்கிறேன்.
அதனால் நீங்கள் வேறு வகையில் ஏதாவது யோசியுங்கள் என்கிற பொழுதுதான் வியாசரை ஞாபகப்படுத்துகிறார் பீஷ்மாச்சாரியா. தம்பி வியாசரின் உதவியை நாடலாமே என்ற உடனே அப்பொழுதுதான் இந்த சத்தியவதிக்கும் புலப்படுகிறது. இந்த வியாசர் யார் என்று கேட்டால், சத்தியவதி தன்னுடைய அந்த கன்னிமை பருவத்திலே படகுல போய் கொண்டிருக்கும்போது அந்த தாசராஜ் அவருடைய மகன் ரிஷி பராசரர் அவர் வந்து அந்த படகுல பயணிக்கிறார். படகுல பயணிக்கிற பொழுது இந்த சத்தியவதியின் மீது வயப்படுகிறார். வயப்பட்டு என்னோடு இணைந்தால் நான் வந்து அறிவார்ந்த குழந்தைகளை நான் தருவேன் என்கிறாள். அவள் சொல்லுகிறாள், நானோ திருமணமாகாதவள், மீண்டும் கன்னித்தன்மையை அடைந்து விட முடியுமா? படகிலே போய் கொண்டிருக்கிறோம், சுற்றி ஆட்கள் இருக்கிறார்கள், இப்போது இணைய அழைக்கிறீர்களே என்கிற பொழுது தன்னுடைய மாய சக்தினாலே ஒரு பனிப்படலத்தை உருவாக்குகிறார். பக்கத்தில் இருக்கிறவங்க கூட யாருக்கும் கண்ணுக்கு தெரியாது. அதுபோல் ஒரு மாயை உருவாக்கி சத்தியவதியோடு இணைந்து அவருக்கு பிறந்தவர் தான் இந்த வியாசர். அப்படியானால் நீ வியாசருக்கு உடனடியாக தகவல் சொல் என்று பீஷ்மரிடம் சத்தியவதி சொல்லுகிறார். வியாசர் வரார். அப்ப வியாசரிடம் சத்தியவதி கோரிக்கையாக வைக்கிறாள், குரு வம்சம் வாரிசு இல்லாமல் இருக்கிறது, அருமை மகன் விசித்திரவீரியன் மாண்டு விட்டான், இப்ப அம்பிகை அம்பாலிகை வாரிசு இல்லாமல் இருப்பார்கள், நீ அம்பிகையும் அம்பிகாலிகாவோடும் இணைந்து இந்த குரு வம்சத்தை விருத்தி செய்ய வேண்டும் என்றவுடன் அன்னையின் கட்டளையை ஏற்றுக்கொண்டு போய் ஒரு தனி அறையிலே காத்திருக்கிறார். அவருடைய உருவம் வந்து கரு கரு கருன்னு அவ்வளோ முரட்டுத்தனமான உருவமாக இருக்கும். ஜடா முடி, குளிக்கிறதில்லை, குளிக்காம ஒரு விதமான வாடை அவர் மீது வீசிக்கொண்டே இருக்கும். இந்த தகவலை அம்பிகையிடம் சத்தியவதி சொன்னவுடன் அம்பிகை மிரட்சி அடைகிறாள். வாரிசை தருவதற்கு நான் சம்மதிக்கிறேன், ஆனால் அது வந்து வியாசருடனா என்ற பயத்திலேயே அந்த அறைக்குள் நுழைகிறாள். வியாசர் அம்பிகையை இணைகிற பொழுது பயத்திலே இறுக்கமாக கண்களை மூடிக்கொள்ளுகிறாள். அந்த கண்களை மூடிக்கொண்டதனால் அவருக்கு கண் இல்லாத திருதராஷ்டிரன் மகனாக பிறப்பான். அதற்கு பிறகு வியாசரும் சொல்லுகிறார், இவள் வந்து முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொள்ளாததால், கண்களை மூடிக்கொண்டதால் இவளுக்கு கண்ணு தெரியாதவன் திருதராஷ்டிரன் மகனாக பிறப்பான்னு சொல்றார். அதற்கு அடுத்ததாக சரி உடல் ஊனமுற்றவனை, பார்வை இல்லாதவனை இந்த குரு வம்சத்தினுடைய அரசனாக்க முடியாது. அப்ப ஊனம் இல்லாத ஒரு குழந்தை வாரிசு வேண்டும் என்று அம்பாலிகாவை வியாசரோடு இணைய சொல்லுகிறார். வியாசருடைய இதை பார்த்தோன்னா இவர் முகமெல்லாம் வெளியேறிடுச்சு. அந்த வெளியேறி போனதுனாலே பாண்டு வந்து அந்த மாதிரியே பிறந்தான். அந்த சிகப்புக்கும் தாண்டி ஒரு வெளிரிய வெளுப்பு இருக்குல்ல, அது போன்ற ஒரு தோற்றத்தோடு அவன் பிறக்கிறான். அதற்கு பிறகு இரண்டிலும் குழந்தைகளிலும் திருப்தி இல்லாத சத்யாவதி இன்னும் ஒரு முறை எந்தவித குறையும் இல்லாமல் ஒரு வாரிசை கொடுக்க வேண்டும் என்று வியாசரிடம் வேண்டுகிறார். இந்த செய்தியை கேள்விப்பட்ட அம்பிகையும் அம்பாலிகாவும் என்ன செய்கிறார்கள், அரண்மனையிலே வேலை செய்யக்கூடிய தாதி, அரண்மனையிலே வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்ணுக்கு ராணி போல் சிங்காரம் செய்து அலங்காரம் செய்து வியாசருடைய அறைக்கு அனுப்புகிறார்கள். அவள் முழுமையாக அதிலே வியாசரை ஏற்றுக்கொண்டு அதிலே சுகித்திருந்த காரணத்தினால் அவருக்கு வாரிசாக விதுரன் பிறக்கிறார். இப்ப குரு வம்சம் விருத்தி ஆயிடுச்சு. யார் யார் பாருங்க, திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரன். இந்த மூணு பேரும் மூன்று திசைகள், மூன்று குணங்கள். திருதராஷ்டிரன் தான் கௌரவர்கள். அது நம்ம அடுத்த அமர்வுல அது குறித்து விளக்கமாக பார்ப்போம். பாண்டு தான் அடுத்த பாண்டவர்கள். இந்த பாண்டு தான் இப்போ முடிசூட்டி கொண்டார். விதுரனை வந்து பிரதம மந்திரியாக்குகிறார்கள். ஆலோசனைகளை சொல்லுவது இவர் தான். இப்போ திருதராஷ்டிரன் வந்து கௌரவர்களுக்கு தலைவராகவும், பாண்டு பஞ்சபாண்டவர்களுக்கு தலைவராகவும், விதுரன் இருவர்களுக்கும் சித்தப்பா முறை அல்லவா, அதனால நல்லது கெட்டதை எடுத்து சொல்லக்கூடியவர். இவரை யாருக்கு இணை வைக்கலாம் என்றால் அர்ஜுனனுடைய வில்லுக்கும் கிருஷ்ண பரமாத்மனுடைய சொல்லுக்கும் பீஷ்மாச்சாருடைய தில்லுக்கும் இணை வைக்கக்கூடியவர் இந்த விதுரன். இவர் மாதிரி எல்லா குடும்பங்களையும் ஒரு கதாபாத்திரம் இருக்கும். சாதுவாக உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாக எல்லாத்தையும் கேட்டுவிட்டு அதற்கு தீர்வுடைய ஒரு பெரியவர் அவர்தான் விதுரன். இந்த விதுரனுடைய பணி எங்கே இருக்கிறது? அரக்கு மாளிகையிலே இந்த பாண்டு சகோதரர்களை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று திருதராஷ்டிரன் விரும்புகிற பொழுது, துரியோதனன் விரும்புகிற பொழுது, விதுரன் தன்னுடைய போர் வீரனை அனுப்பி அந்த அரக்கு மாளிகைக்குள்ளே ஒரு சுரங்கத்தை அமைத்து அது வழியாக இந்த பாண்டவர்களை தப்பிக்க செய்தவர். பாண்டவர்கள் கடைசியாக இந்த விடை பெற வருகிற பொழுது அந்த வாரணவாசி அந்த இதுக்கு போகிறாங்க. வாரணவதம் அந்த நகரத்துக்கு போகிற போது புரோசனன் மந்திரி அவன் வரான். அவன் தான் அந்த அரக்கு மாளிகையெல்லாம் செய்கிறான். என்னென்ன செய்கிறான் பாருங்க. அரக்கு, மெழுகு, குங்குளியம், சணல் இதெல்லாம் போட்டு மிக எளிதில் தீப்பற்றக்கூடிய ஒரு அரக்கு மாளிகை. இப்போ அந்த அரக்கு மாளிகையில் ஒரு சுரங்கத்தை அமைத்து ஒரு தூதனையும் கூடவே அனுப்புகிறார். அந்த இவர்கள் பாண்டவர்கள் ஒவ்வொருத்தரிடமும் ஆசி பெற்று அங்கே செல்லுகிற பொழுது, வாரணவதம் செல்லுகிற பொழுது விதுரனிடம் வருகிறார்கள். அருகிலே கௌரவர்கள் இருக்கிறார்கள், திருதராஷ்டிரன் இருக்கிறார். அப்ப மறைமுகமாக சொல்வார், பெருங்காடு தீப்பற்றி எரிகிற பொழுது எலிகள் வலைக்குள் புகுந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ளும் என்று சூசகமாக தகவலை சொல்லுகிறார். அங்கே சென்ற பிறகு அந்த புரோசனன் மந்திரி அவன் தான் இல்லையா கூட, அவன் வந்து அங்கே ஒரு வயதான பெண்மணியை 5 மகன்கள், அவங்களுடைய மகன்கள், இவர்கள் எதற்காகனா இந்த பாண்டவர்களுக்கு உணவிலேயோ அல்ல வேறு பாலிலேயோ விஷத்தை கொடுத்து விட வேண்டும் என்று பணிக்கு அமர்த்தப்பட்டவர்கள். அப்ப அவர்களெல்லாம் மது அருந்தி போதையிலே மயங்கி இருந்த பொழுது இதில் தப்பிப்பதற்கு இதுவே தருணம் என்று விதுரனுடைய தூதன் இந்த பஞ்சபாண்டவர் ஐவரையும் குந்தி தேவியும் அந்த சுரங்க வழியாக கடத்தி செல்லுகிறார். பீமன் எல்லோரையும் முன்னே அனுப்பிவிட்டு அரக்குமாளின் எல்லையிலே பாதுகாப்பாக நின்று கொண்டு தீ வைக்கிறான். அப்ப அதே தீயிலே மது மயக்கத்திலே இருந்த அந்த வயதான பெண்மணியும் பாண்டவர்களுக்கு விஷம் கொடுப்பதற்காக அமர்த்தப்பட்ட அந்த 5 நபர்களும் ஆடவர்களும் தீயிலே எரிந்து போகிறார்கள். அடுத்த நாள் பார்க்கிற பொழுது பாண்டவர்களும் குந்தி தேவியும் தான் இறந்து கிடப்பதாக எல்லோருமே கண்ணீர் வடித்தார்கள் விதுரனை தவிர. அந்த அளவிற்கு விதுரன் இந்த Mahabharatham முழுவதும் நிரம்பி கிடக்கிறார். இந்த ஒவ்வொருத்தருடைய சாதனைகளையும் அவர்களுடைய இதையும் பார்ப்போம். இந்த அமர்வுல நம்ம பார்த்திருப்பது திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரனுடைய பிறப்பு, அம்பிகா அம்பாலிகாவுடைய அந்த இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதில் நியோகா முறையில் வியாசர் மூலியமாக அம்பிகை அம்பாலிகா அந்த 3 மகவை பெற்றெடுக்கிறார்கள். ஒரு பணிப்பெண் பெற்றெடுத்து இது அடுத்த நகர்வுக்கு அந்த கதை செல்லுகிறது. மீண்டும் நாளை புதிய நிகழ்வோடு புதிய இதில் நிறைய இருக்குது. தந்திர காட்சிகள், மந்திர காட்சிகள். பீஷ்மர் போல நம்ம வீட்டில் ஒருத்தர் இருப்பார், திருதராஷ்டிரன் போல ஒருத்தர் இருப்பார், பாண்டு போல் ஒருத்தன் இருப்பார், விதுரன் போல ஒருத்தர் இருப்பார். இது எல்லா வகையிலும் இருக்கும். இந்த மூவரும் அண்ணன் தம்பிகள் தான். கௌரவர்களுக்கு விதுரனும் பாண்டுவும் சித்தப்பா முறையில் வருகிறது. அந்த அடிப்படையிலே பாரதம் மண்ணுக்காக நடந்த சண்டை, ராமாயணம் பெண்ணுக்காக நடந்த சண்டை. ஒரு மன்னர் அவசரமாக பணிக்கு சென்று கொண்டிருந்தார் வேட்டையாட. அப்போ ஒரு புலவர் நான் இதுபோல் கவிதை பாடி பரிசில் பெற்று வர வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிற பொழுது அரசன் சொன்னான், நான் வேட்டைக்கு கிளம்பி கொண்டிருக்கிறேன், மிருகங்கள் கிராம மக்களை வேட்டையாடி கொண்டிருக்கிறது, அந்த மிருகங்களை வேட்டையாடி அந்த மக்களை காப்பாற்ற வேண்டும், அப்படி ஒரு அவசர நிமித்தமாக பணியமர்த்தி செல்லுகிறேன். நீ ராமாயணம் மகாபாரதம் கதையை ஆரம்பித்தால் மாத கணக்கு ஆகுமே என்று கையிலே உள்ள ஒரு எலுமிச்சம்பழத்தை மேலே போட்டு, இந்த எலுமிச்சம்பழம் கீழே வருவதற்குள் எனக்கு கதை சொல்ல முடிந்தால் சொல் என்கிறார். செய்கிறேன் மன்னா என்கிறான். மன்னர் கையிலே உள்ள எலுமிச்சம்பழத்தை மேலே போட்டார். மண்ணால் கெட்டது மகாபாரதம் என்றார். அந்த எலுமிச்சம்பழம் கீழே அவர் கைக்கு வருகிற பொழுது பெண்ணால் கெட்டது ராமாயணம் என்று சொன்னார். இதுதான் அந்த வகையிலே நம்ம மகாபாரத கதைகளை மெல்ல மெல்ல நகர்த்தி கொண்டிருக்கிறோம், அல்லது அது நம்மளை நகர்த்தி கொண்டிருக்கிறது என்று சொல்லி மீண்டும் நாளை இரவு மகாபாரத கதையோடு உங்களை சந்திப்போம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.